வணக்கம் நண்பர்களே. இப்போ டெக்னாலஜி வளர்ச்சி நல்ல விஷயம், ஆனால் ஸ்கேம் பண்ணுறாங்க. எனக்கு ஃபோர் டேஞ்சரஸ் டெக் ஸ்கேம்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். முன்னதி OTP forward scam. ஸ்கேமர்ல மொபைலுக்கு ஓடிபி அனுப்புவாங்க, அதை சொல்லி பேங்க் ஆக்சஸ் பண்ணுவாங்க. சேஃப்டி டிப்: ஓடிபி சொல்லக்கூடாது, பேங்க் ஓடிபி ஓன்லி லாகின்க்கு. Next, AI voice clone scam. 10 செகண்டோட voice record பண்ணி அப்பா அம்மாக்கு பார்த்த மாதிரி பேசுவாங்க. வாய்ஸ் ஆடியோ ஷேர் பண்ணுறது அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் QR code scam. QR code scan பண்ண பணம் வாங்கல கொடுக்குறீங்க. சேஃப்டி டிப்: QR scan பண்ண ஓன்லி ரிசீவ் ஆகும். Last, SIM swap attack. உங்கள் சிம் கார்டை டூப்ளிகேட் பண்ணிட்டு ஓடிபி எல்லாம் ஸ்கேமர் கிட்ட போயிடும். ஓடிபி மெசேஜ் வருதுன்னு அலர்ட் ஆகுங்க. இந்த ஸ்கேம்ஸ் உங்கள் லைஃப் எஃபெக்ட் பண்ணாமல் இருக்கணும்.